கிறிஸ்துக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்வில் மற்றவர்களால் ஏற்பட்ட சில எதிர்மறையான தாக்கங்கள், பாதிப்புகள், இழப்புகள், வேதனைகள் நம்மால் மறக்க முடிவதே இல்லை. பல வேளைகளில் அதை பற்றிய நினைவுகள் நம்முடைய சமாதானத்தையும் தூக்கத்தையும் கெடுத்து விடுகிறது. அதனால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை கூட நம்மால் செய்ய முடிவதில்லை. காரணம், நம் வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்திய மனிதர்களை நம்மால் மன்னிக்க முடிவதில்லை. அதனால் அந்த செயல்களை மறப்பதும் கூடாத காரியமாகிவிடுகிறது. குறிப்பாக அவர்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வேதம் சொல்கிறது, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆம் அன்பானவர்களே, தேவனை நாம் சரியாக அறிந்து கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதிலையும் விடுதலையையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வோமானால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்வில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும். ரோமர் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்வதுதானே பிரச்சனை. காரணம், அவன் செய்த செயல் அப்படி என்று நீங்கள் சொல்லலாம். இன்னொரு விஷயம், தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறியும் போது நாம் எவ்வளவு கீழானவர்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இதை ஒத்த கருத்தை நீங்கள் கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலும் பார்க்க முடியும். ஆம் அன்பானவர்களே, நாமும் தேவனுக்கு சத்துருக்களாகவே இருந்தோம். ஒன்றல்ல ரெண்டல்ல, நாம் அவருக்கு விரோதமாக செய்த பாவங்கள் எண்ணிக்கைக்கு அடங்காதவைகள். நாம் அவருக்கு சத்துருக்களாய் இருக்கும்போது நாம் ஏதோ ஒரு விமோச்சனத்திற்கான காரியத்தை செய்து அவரை திருப்திப்படுத்தி அவரோடு ஒப்புரவாகவில்லை. மாறாக அவரே நம்மை தேடி வந்தார். அவர் நம்மை விட்டிருந்தால் நம் நிலைமை பரிதாபமாகி இருக்கும். நம்முடைய அருவருப்பான நிலையில் நம்மை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவரோடு நம்மை ஒப்புரவாக்க அவருடைய குமாரனையே நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய மோசமான நிலையில் நமக்கு தேவன் எப்படி இருந்தார் என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்வோமானால் நமக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களை ஏற்றுக்கொள்வதும் மன்னிப்பதும் நமக்கு கடினமாக இருக்காது.
மிஷினரி கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவருடைய மகன்கள் எரித்து கொல்லப்பட்டார்கள். அவருடைய மனைவியால் கொலையாளிகளை மன்னிக்க முடிந்தது. காரணம், அவர்கள் தேவனுடைய அன்பை சரியாக புரிந்திருந்தார்கள். அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் பொல்லாதவர்களாயிருந்தும் தேவன் நம்மேல் இரக்கமுள்ளவராயிருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. தேவன் நம்முடைய பழைய நிலையை மறந்து மன்னித்திருக்கிறார். நாமும் பழைய காரியங்களை நினைவில் வைத்து சமாதானத்தை கெடுத்து கொள்ள வேண்டாம். மன்னிப்போம். தேவன் நமக்கு புதிய காரியங்களை செய்வார். ஆமென்.